ஹலோ வீவர்ஸ், ஆஸ்திரேலியாவின் வடகிழக்கு மாநிலமான குயின்ஸ்லாந்தில் நூறு ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு கடுமையான மழை கொட்டி தீர்த்ததால் சாலையில் வெள்ளம் பெருக்கெடுத்தது. இதனால் மின்சாரம் துண்டிக்கப்பட்டு ஆயிரக்கணக்கான மக்கள் தவித்து வருகின்றனர். அடுத்த சில நாட்களுக்கு கடும் மழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக வானிலை மையம் அறிவித்திருப்பதால் மக்கள் பாதுகாப்பான இடங்களில் தங்கும்படி அரசு எச்சரித்துள்ளது. ஆஸ்திரேலியாவில் கோடை காலத்தில் கனமழை பெய்வது வழக்கம். ஆனால் இப்போது பெய்துள்ள மழை இயல்புக்கும் அதிகமான மழையாகும். குயின்ஸ்லாந்து மாநிலத்தில் உள்ள டவுன்ஸ்வில்லி நகரில் ஆயிரக்கணக்கான மக்கள் வெள்ளத்தில் சிக்கி தவித்து வருகின்றனர். இருபதாயிரம் வீடுகளை வெள்ள நீர் சூழ்ந்துள்ளது. ஆஸ்திரேலிய இராணுவத்தினர் வரவழைக்கப்பட்டு மீட்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். இது குறித்து குயின்ஸ்லாந்து மாநில முதல்வர் மக்களுக்கு விடுத்த எச்சரிக்கையில், குயின்ஸ்லாந்து மாநிலத்தில் பெய்த மழை இருபது ஆண்டுகளில் காணாத மழை அல்ல, நூறு ஆண்டுகளில் இல்லாத மழையாகும். சில இடங்களில் மழை கொட்டி தீர்க்க அளவை பார்க்கும்போது நூறு ஆண்டுகளில் இது போன்ற பெய்ததில்லை எனும் அளவுக்கு மழை பெய்திருக்கிறது. வியாழக்கிழமை வரை கனமழை இருக்கும் என வானிலை மையம் எச்சரித்துள்ளது. இந்த கோடை காலத்தில் நாம் ரெண்டாயிரம் மில்லிமீட்டர் மழை சராசரியாக பெறுவோம். ஆனால் இந்த அளவை நாம் தாண்டிவிட்டோம். இன்காம் நகரில் மட்டும் கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஐநூத்தி ஆறு மில்லிமீட்டர் மழை பெய்துள்ளது. ஒரு மணி நேரத்தில் நூத்தி நாற்பத்தி ஐந்து மில்லிமீட்டர் மழை பதிவாகியிருக்கிறது. ஆதலால் மக்கள் எச்சரிக்கையுடன் இருங்கள் என தெரிவித்துள்ளார். இதே போல டவுன்ஸ்வில்லி நகரத்தில் வசிக்கும் கிரஸ் புரூக் ஹவுஸ் கூறுகையில், இது போன்ற மழையை நான் என் வாழ்நாளில் பார்த்ததே இல்லை. மழை கொட்டி தீர்த்த அளவு நம்ப முடியாத அளவுக்கு இருக்கிறது. வீடுகள் மூழ்கிவிட்டன. வீட்டில் உள்ள பொருட்கள் எல்லாம் தண்ணீரில் மிதக்கின்றன என தெரிவித்தார். ஆனால் கடந்த சில வாரங்களாக குயின்ஸ்லாந்து மாநிலத்தின் பல நகரங்களில் வெயில் வாட்டிய நிலையில் இந்த மழை மக்களை குளிர்வித்துள்ளது. அணைகளில் நீர் நிரம்பியுள்ளது என மாநிலத்தில் உள்ள விவசாயிகள் மகிழ்ச்சியுடன் தெரிவிக்கின்றனர். இதற்கிடையே அணைகளின் நீர்மட்டம் தொடர்ந்து உயர்ந்து வருவதால் மதகுகளை நேற்று இரவு அதிகாரிகள் திறந்துவிட்டனர். இதனால் அபாய கட்டத்தை தாண்டி ஆறுகளில் வெள்ளம் பாய்கிறது. மேலும் மலைப்பகுதிகளில் குடியிருப்போர் மலை சரிவில் பாதிக்கப்பட்டு வீடுகளை இழந்துள்ளனர் என்று மீட்பு படையினர் தெரிவிக்கின்றனர். அணைகளில் இருந்து தண்ணீரை திறந்து விட்டதால் அணைகளில் இருந்த ஏராளமான முதலைகள் வெளியேறியுள்ளன. அவை சாலையில் நடமாடி வருவதாக மக்கள் டவுன்ஸ்வில்லி நகர மீட்பு படையினருக்கு தகவல்கள் தெரிவித்திருக்கின்றனர். மேலும் இந்த தகவல் குறித்து உங்களுடைய கருத்து என்ன என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. இந்த தகவல் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது போல தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.